Tamil Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் முன்னாள் IAS அதிகாரி மற்றும் திருவள்ளூர் பாராளுமன்ற எம்பியுமாக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய சசிகாந்த் செந்தில் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் 16 வருடங்களை நம்ம வந்து கடந்திருக்கோம். மிகப்பெரிய ஒரு இன அழிப்பு. ஒரு தமிழனாக இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ரொம்ப வருத்தத்தை தரக்கூடிய, மன வலியை தரக்கூடிய ஒரு சம்பவம். ஒரு தமிழனாக மட்டுமல்ல, ஒரு ஹியூமானிட்டேரியன் பேசிஸில் பார்த்தா கூட, ஒரு மனிதத்தன்மையை உடைய ஒரு பர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்த்தா கூட நடந்தது வந்து ரொம்ப ஒரு எல்லோருக்கும் வந்து மறக்க முடியாத வலி தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்க முடியும்.
இல்லை, இந்த இதுக்கு கூடவே நமக்கு வந்து இப்போ அந்த இன அழிப்புக்கு பிறகு காலகாலமாக இங்கே பேசக்கூடியது திமுக மற்றும் காங்கிரஸை வந்து எதிர்த்து பேசக்கூடியவங்க கையாளக்கூடிய ஒரு இது என்னென்னா, அந்த நேரம் வந்து காங்கிரஸ் தான் மத்தியில் ஆட்சியில் இருந்தது, அவங்களுடைய துணையோடு தான் இந்த இன அழிப்பு நடந்தது, அதுக்கு துணை போனது திமுக அப்படின்னு சொல்லி நெடுங்காலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. சர்வதேச அழுத்தங்கள் இருக்குது சார், இதை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க சார்?
இல்லை, நான் முதல்ல வந்து உள்ளபடியே நடந்ததற்கு ஒரு ஒரு இந்திய குடிமகனாகவும் ஒரு ஒரு தமிழனாகவும் நான் ஒரு பொறுப்பேற்க வேண்டிய ஒரு தார்மீக சுச்சுவேஷனில் இருக்கோம். அரசியல் ரீதியாக இதில் என்ன நடந்தது என்ன நடக்கலைன்றது வரலாறுல இருக்குது. ஆனால் எனக்கும் ரொம்ப நாளாக இதை பற்றி ஒரு வலி இருந்துகிட்டே இருந்ததுனால நான் இப்போ தான் சமீபத்தில் தன்னிச்சையாக நான் வந்து இலங்கைக்கு போயிட்டு வந்தேன். இலங்கைக்கு போயிருந்த போது அங்கே இந்த போர் நடந்த இடங்கள், இன்னைக்கு மக்கள் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய இன்றைய நிலைமை. ஏன்னா போகிறப்போ யுத்தம் நடக்கும்போது இருந்த அந்த அந்த பார்வை, அந்த உணர்ச்சி, யுத்தம் முடிஞ்சு ஒரு 2-3 வருஷத்துலேயே அது கம்மியாயிட்ட மாதிரி நான் எனக்கு தோணுச்சு.
ம்.
ரெண்டாவது, நான் வந்து அரசாங்கத்தில் ஒரு IAS அதிகாரியாக இருந்தபோது எனக்கு ஒரு விஷயம் தெரியும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறம் நடக்கிற அந்த போராட்டங்கள் தான் ஜாஸ்தி. அப்போ அந்த நிலைமையில் மக்கள் நீங்கள் எப்படி இருக்காங்கன்ற ஒரு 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 எண்ணம் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. அந்த கேள்வியும் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கான குரலும் எனக்கு எங்கே, அதுக்கான பதில்களும் எனக்கு எங்கும் கிடைக்கல. அதனால் நானே ஒரு 6 நாள் போய் நம்மளுடைய தோழர்களோடலாம் தங்கி அந்த போரில் ஈடுபட்டவர்களிருந்தும் சரி, அந்த ஊரில் இருக்க மக்களோடையும் சேர்ந்து ஒரு 7 நாள் நாங்கள் தங்கி பார்த்துட்டு வந்தேன். பார்த்ததில் எனக்கு புரிஞ்ச விஷயம் வந்து அந்த இன அழிப்பு இன்னும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஓ.
இன்றைக்கி நம்ம பேச வேண்டிய விஷயம் அதுதான். நான் ரொம்ப மிக ஆழமாக அழுத்தமாக இந்த நேர்காணலின் மூலம் நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நடக்கிற கொடுமைகள் அன்னைக்கு நடந்த கொடுமைகளுக்கு எந்த விதத்துலேயும் சலித்ததே இல்லை. அப்படி ஒரு நிலைமையில தான் இன்றைக்கி இலங்கை வாழ் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் இருக்கிறாங்கன்றது தான் உண்மை.
ஆனால் புதுசாக வந்த அனுரகுமார திசநாயக்கா அவர் வந்து சிங்களர்களையும் தமிழர்களையும் ஒரே தட்டில் வச்சு தான் நாங்கள் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருந்தாரு. அது எதுவுமே நடக்கலையா அப்போ?
இல்லை, அது அரசியலுக்காக பேசுறது ஒன்று, அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்றது ஒன்று இருக்குது.
ம்.
இன்றைக்கி தமிழர்களுக்கு அன்னைக்கு அவங்களுடைய நிலங்களிலிருந்து விரட்டப்பட்ட தமிழர்கள் இன்றைக்கும் வந்து பலாயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் வந்து நிலங்கள் வந்து திருப்பப்படாமல் இருக்கின்றன.
ஓ.
அவர்கள் வந்து இன்னும் வந்து ஒரு நாடோடிகளாக அங்கேயும் இங்கேயும் தான் திரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்காங்க. அதாவது பறிக்கப்பட்ட நிலங்கள் ஏக்கர் கணக்கில் இருக்குது. அதை வந்து நோட்டிஃபை பண்ணி மறுபடியும் நோட்டிஃபை பண்ணி அதை வந்து அரசாங்கமே எடுத்துக்கிற ஒரு விதானம் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ நம்ம பேசுகிற முள்ளிவாய்க்காலில் கூட போன மாதத்தில் 3000 ஏக்கரை அரசாங்கம் தன் வசப்படுத்தி கொள்ளும் ஒரு நோட்டிஃபிகேஷனை போட்டிருக்காங்க.
ஓ.
அங்கே இலங்கையில் இப்போ என்ன சிஸ்டம்னா, இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு இது புரியுதோ இல்லையோ தெரியல, அங்கே வந்து யாரும் வந்து நீதிமன்றத்தை நாடவே முடியாது. நீதி கிடைக்குன்ற நம்பிக்கையே அங்கே சுத்தமாக கிடையாது. அது தமிழர்கள்னா சுத்தமாக கிடைக்க போகிறதில்லன்ற. அப்போது நீதிமன்றம் இல்லாத போது அரசாங்கங்கள் உங்களுக்கு எதிராக செயல்படும் பொழுது முழுமையாக தமிழர்கள் இருக்கும் இடங்களிலிருந்து தமிழர்களை குடிபெயர்த்து அங்கே வந்து சிங்கள குடியேற்றங்களை வந்து நடத்தி கொண்டிருக்கும் ஒரு விதானம் வந்து 15 வருஷமாக நடந்துட்டுருக்கு.
குடியேற்றங்களை.
இப்போ இந்த அரசாங்கமும் அவங்க பேசுகிற பேச்சுக்கும் அவங்க செய்கிற செய்கைக்கும் சம்பந்தமே இல்லாமல் தான் இருக்குது. இதுதான் இன்றைக்கி நிலைமை. இன்றைக்கி மக்கள் வந்து அங்கே அவர்களுக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஜனநாயகத்தில் வந்து, ஜனநாயகம் இல்லை, ஒரு உலக நிலைமையில் ஒரு குரல் ஒன்று எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம்.
நமக்கு வந்து ஒரு குரல் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
ஒரு ஆதரவு குரல்.
அவங்களுடைய தேசத்தில் அவங்களுக்கு அந்த அவங்களுடைய நாட்டில் அந்த குரல் எங்கேயுமே அவங்களுக்கு இல்லை. அப்போ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து இதுக்கு குரல்கள் எழுப்பப்படும். ஏன்னா தமிழர்களோடு ஒரு தொப்புள் கொடி உறவுகளாக தான் அவங்க இன்னும் நினைக்கிறாங்க. இங்கேயும் மக்கள் அப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல தமிழகம் இதை பற்றி பேச மறுக்கின்றதுன்றது தான் என்னுடைய ஒரு பார்க்கல.
பேச மறுக்குதுன்றதை விட அதை பார்க்கல. இன்னும் நம்ம யுத்தத்திலே தான் உட்காந்துட்ருக்கோம். அதை தாண்டி இன்னைக்கு நடக்கிற கொடுமைகளை எந்த லெவல்லையும் பெருசாக பேசலைன்றது தான் நான் இந்த நேர்காணலில் சொல்ல வேண்டிய விஷயமா நான் பார்க்குறேன். இன்னைக்கு நம்ம அவங்களுக்காக குரல் கொடுக்காம போயிட்டோம்னா அன்னைக்கு நடந்த அந்த தவறுகளை மறுபடியும் நம்ம தமிழர்களாக நாம் செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்தில் தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம்.
இல்லை, நீங்கள் சொல்கிறதுலேருந்தே எனக்கு எழக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா, யுத்தத்துக்கு பிறகு இந்த மாதிரியான பார்வையில் நம்ம யாருமே பார்க்கல. ஆனால் இதை தாண்டி நான் ஆட்சிக்கு வந்தால் ஈழத்தை மீட்டுருவேன், படையை கட்டி ஈழத்தை ஒரே அடியாக நான் கைப்பற்றுவேன், இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இங்கே சீமான் மாதிரியான ஆட்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான குரல்கள், இப்படிப்பட்ட பார்வை, சாதாரண மக்கள் அங்கே என்ன நிலைமையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு மறுக்கிறதாக ஒரு திரைச்சீலை மாதிரி மூடி இருக்கிறதாக நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, அது அந்த பார்வையை மழுக்கடிக்க செய்கிறதுன்னு நான் பார்க்குறேன்.
ஓ
இன்னைக்கு வந்து இந்த அரசியல் தான் வந்து இன்னைக்கு நிலைமையில நம்ம வந்து அங்கே இருக்கிற ரியாலிட்டியை பார்க்க நமக்கு வழி வகுக்கலை.
ஓ
அங்கே இருக்கவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனும் அதுதான்.
ம்
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு வந்து எங்களுடைய நிலைமைக்கு நீங்கள் குரல் கொடுங்க, நாங்கள் எதிர்பார்க்குறோம் நீங்கள் பண்ணுவீங்கன்ட்டு.
ம்
இந்த தான் நம்ம பேசி ஆகணும். இன்னைக்கு கிளிநொச்சியில் என்ன நடக்குது, இன்னைக்கு மட்டக்களப்பில் என்ன நடந்துட்டுருக்கு, இன்னைக்கு வந்து முள்ளிவாய்க்காலில் என்ன நடந்துட்டுருக்கு, இல்லைன்னா ஜாஃப்னாவை சுற்றி இருக்கிற இடங்கள்ல என்ன நடந்துட்டுருக்கு, அம்பாறையில் என்ன நடந்துட்டுருக்கு, இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம பேச வேண்டிய ஒரு பொருளே தவிர இன்னும் பலவிதமான கொடுமைகள், அதாவது வந்து அங்கே இருக்கிற சைவ சமய கோவில்களை புத்த விகார்களாக மாற்றுவது, அங்கே இருக்க மக்கள் அங்கேருந்து மத ரீதியாக அச்சுறுத்துவது, பயமுறுத்துவது, அவர்களுடைய விவசாயத்தை கம்ப்ளீட்டாக இது காலி பண்ணுறது, அது இல்லாமல் நம்ம தமிழர்கள் ஏரியாவில் வந்து முழுக்க இந்த போதைப் பொருட்களை பரவ விடுவது.
ம் ம்
இன்னும் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா, கீழே சவுத்தில் இருக்கிற யானைகளெல்லாம் இந்த பக்கம் டிரான்ஸ்போர்ட் பண்ணி இவங்களுடைய விவசாயத்தை நாசம் அடிக்க செய்வது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு வந்து அதாவது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள்னு ஒரு பெரிய ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு 100 பேருக்கு கம்மியாக கிடையாது.
ஆமாம். ம்.
அதாவது நான் அங்கே கேட்ட கதைகளெல்லாம் என்னால் வந்து இந்த நேர்காணலில் சொல்ல முடியுமான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு பதபதைக்கும் கதைகள். ஒரு நாள் ஆர்மி உள்ளே வருவாங்க, 100 பேர் ஆம்பளைங்களை தூக்கிட்டு போவாங்க. அங்கே இருக்கிற ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில அங்கே இருக்கிற வைஸ் சான்சலரை தூக்கிட்டு போயிருக்காங்க, அவர் இன்னும் திரும்பி வரல.
இல்லை, நீங்கள் சொல்கிறது யுத்த காலத்தில் உள்ளதை சொல்கிறீங்களா, இப்போ உள்ளதை சொல்கிறீங்களா?
யுத்தத்துக்கு முன்னாடியிலேருந்தே இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
ஓ ஓ
யுத்த காலம் என்பது நம்ம கடைசி யுத்தத்தை தான் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த யுத்தம் 4 ஸ்டேஜுகளாக நடந்திருக்கு. அந்த 4 ஸ்டேஜ்லேயும் அந்த மக்கள் பட்ட கஷ்டங்கள் இதுதான்.
ம் ம்
ஒரு இருக்க ஒரு இடம் இல்லாமல் ஓடோடி கொண்டே இருந்திருக்கிறாங்க.
ம் ம்.
அப்போ ஒரு ஒரு தடவையும் அங்கே வந்து ஸ்ரீலங்கன் ஆர்மி பண்ண அட்ராசிட்டிஸ் வந்து அதோடைய லிமிட்டே நம்மளால் சொல்ல முடியாது.
ஆர்மி.
300, 100, 150ன்னு மக்களை, அதாவது ஆண்களை கொண்டு போயிட்டு திருப்பி வரமாட்டாங்க. அவங்க எங்கே போனாங்கன்றதும் கிடையாது. பெண்கள் வந்து இன்றைக்கும் வந்து வருடக்கணக்கில் அங்கே போராட்டத்தில் உட்காந்துருக்காங்க. அவங்கள பற்றி ஒரு பேச்சு கூட நம்ம இல்லை பேசவே காணோம்.
ஆமாம். ம்.
அவர்களுக்காக ஒரு குரல் கூட தமிழகம் எழுப்பவில்லை. இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஈழ பிரச்சனையில பேச வேண்டிய விஷயம். கண்டிப்பாக நடந்த அந்த செயலுக்கு யாராலையுமே அதை தாண்டி வர முடியாது. ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய பொறுப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குது, அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குது, நம்மளுடைய பொறுப்புன்னு ஒன்று இருக்குது. இதை பேசி ஆக வேண்டிய நிலைமையில் நம்ம எங்கே இருக்கிறோம். கண்டிப்பாக தமிழகத்திலிருந்து எழும் எந்த விதமான அழுத்தமும் தான் இலங்கைக்கு என்றைக்குமே சப்போர்ட்டாக இருந்திருக்கு. அவங்க இன்றைக்கும் சொல்கிறாங்க, எங்களுக்கு போர் நடக்கும் போதுலேருந்து எங்களுக்கு உணவுப் பொருட்கள் கொடுத்ததுலேருந்து அங்கே தான். அப்போ நாங்கள் அங்கே தானே எதிர்பார்ப்போம்.
ஆமாம்.
அப்போ இந்த பக்கம் எங்களை வந்து கொல்லணும்னு ஒரு கும்பல் துடிக்கும் பொழுது நாங்கள் அந்த பக்கம் தான் எதிர்பார்ப்போம். அங்கேருந்து ஒரு குரல் கூட வராத போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கின்றது அவங்களுடைய ஒரு இது. ஆனால் இன்னைக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த அழுத்தம் தமிழகத்திலிருந்து எழும்பணும். ஒரு ஒரு தமிழன் உடைய மனதிலையும் இது ஆழமாக இதை விஷயத்தை பேசணும். இதன் மூலமாக ஒரு இந்திய அரசாங்கத்தின் அழுத்தம் அங்கே படணும். அதன் மூலமாக அந்த மக்களுக்கு கொஞ்சமாவது ஒரு அமைதி கிடைக்கணும் அப்படின்றது தான். முன்னாடி வந்து ஒரு குரல் இருந்தது, இன்னைக்கு அவங்களுக்கு அந்த குரல் இல்லை. அப்போ தமிழகம் தான் அதுக்கு குரலாக மாற வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இல்லை, இப்போ அங்கே வந்து நீங்கள் சந்தித்தது தமிழர்களை மட்டுமா, இல்லைன்னா இப்போ இதுக்கு கொஞ்சம் நேசக்கரம் கொடுக்குற மாதிரி இப்போ சிங்களவர்களுமே நம்ம தமிழர்களுடைய துயரத்தில் பங்கெடுக்கிற மாதிரி, இந்த ஆட்சிக்கு எதிராக பேசுகிற மாதிரி எல்லாம் அங்கே வந்து வாதங்கள் வந்துட்டு இருக்கு. நீங்கள் தமிழர்களை மட்டும் சந்திச்சிங்களா, வேற யாராவது சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு?
இல்லை, நான் வந்து பெரும்பாலும் தமிழ் இடங்களில் தான் நான் இருந்தேன். ஆனாலும் ஒன்று சில பேரை நம்ம சமூக செயற்பாட்டாளர்களை சந்திக்கிறோம்.
ம்.
எல்லா நாடுகள் மாதிரியும் அங்கேயும் நல்லவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஒரு இந்தியாவில் இருக்கிற மாதிரி ஒரு இன பெரும்பான்மைத்துவவாதிகள் அங்கே இருக்காங்க. அவங்களுடைய ஒரு அழுத்தத்தினால் ஒரு பெரும்பான்மை இனவாதம் வந்து அந்த ஸ்ரீலங்காவில் எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு, ஃபார்மலாகவே எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு. அப்போ இந்தியாவை பார்க்கும்போது தான் எனக்கு அவ்வளோ ஒரு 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 நிம்மதியாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ அழுத்தம் வந்து இங்கே அது எஸ்டாப்ளிஷ் ஆகலை, இங்கே இன்னும் அது ஜனநாயகமாக தான் இருக்குது, செக்குலராக தான் இருக்கும். ஆனால் அங்கே அப்படி கிடையாது. ஓப்பனாகவே பௌத்தம் வந்து declared religion of the state. அப்போது அதை ஓப்பனாகவே அவங்க வந்து புஷ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதே அவங்க பௌத்தம்ன்றதை விட ஆன்டி தமிழ் அப்படி தான் அவங்க பார்க்குறாங்க.
ஓ.
இங்கே தமிழர்களுடைய இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெஸ்ட்லேருந்து ஆரம்பித்து மன்னார்லேருந்து ஆரம்பித்து அப்படியே அந்த பார்டர் ஃபுல்லாக நம்மளுடைய கடற்கரை பார்டர் ஜாஃப்னா கீழே அப்படியே வந்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால், அப்படியே வந்து மட்டக்களப்பு, அது வரைக்கும் கீழே வரைக்கும் போகுது. இந்த என்டையர் பார்டர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்டர், இந்தியாவுக்கும் ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு பார்டர்.
ஆமாம்.
ஸோ அப்படி ஒரு சில நல்லவர்கள் இருந்தாலுமே கூட, ஆனால் ஸ்டேட் வந்து தமிழர்களை எப்படியாவது இப்போ இங்கே பிஜேபி பண்ணலையா, காஷ்மீரில் கொண்டு போய் இங்கேருந்து கொண்டு போய் அங்கே வச்சு அதோடைய அந்த சோஷியல் ஃபேப்ரிக்கை மாற்றணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதே வேலை தான் அங்கே நடக்குது.
இல்லை, இந்த விஷயத்தில் நான் ஒன்று கேட்கணும். இப்போ பல்வேறு சமயங்களில் நெருக்கடிகள்னால புலம்பெயர்ந்து இலங்கையிலேருந்து பல நாடுகளுக்கும் மக்கள் போகிறாங்க, தமிழர்கள் போகிறாங்க. கனடா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரியான நாடுகளுக்கு, இந்தியாவுக்கும் வந்திருக்காங்க. ஆனால் கனடா, ஆஸ்திரேலியா மாதிரியான நாடுகள் அவங்கள ஏற்றுக்கொண்டாங்க. இந்தியாவில் அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை அவங்களுடைய குடியுரிமை கொடுத்து. ஆனால் இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கான சுதந்திரமான வேலை பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள், கல்வி, இதெல்லாமே மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. இதுக்கான ஒரு தீர்வை இங்கே ஏற்படுத்துறதுக்கான அழுத்தங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்கா சார்?
இல்லை, கண்டிப்பாக கொடுக்கணுன்றேன் நான் வந்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ம்.
இங்கே இருக்க அகதிகளாக வந்தவர்களை அவங்களுக்கு வந்து ஒரு நல்வாழ்வை அமைத்து கொடுப்பது மட்டுமே இல்லை, இன்னைக்கு ஆக்டிவாக இலங்கையில் இருக்கும் தமிழர்களுக்காக இந்தியா எனப்படும் இந்த தேசம் வந்து குரல் கொடுக்குதோ இல்லையோ, தமிழகம் குரல் கொடுக்க வேண்டும். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் வந்து தமிழர்களையும் கூட மறந்துடுங்க. ஒரு ஹியூமன் எத்னிக் கிளென்சிங் நடந்துட்டுருக்கு. அது போரோட முடிஞ்சிருச்சுன்னு எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி கிடையாது. இன்னைக்கு தான் நிஜமான கிளென்சிங் நடந்துட்டுருக்குது. அப்போது மக்களுடைய அவர்களுடைய நிலங்களையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் பயமுறுத்தி குடிபெயர வைப்பது, திரும்பி வராமல் பண்ணுறது, அவர்களுக்கு வந்து அவர்களுடைய நம்பிக்கை சார்ந்த கொடுமைகளை கொடுப்பது, வேலைவாய்ப்பில் இடம் கொடுக்காமல் இருப்பது, யூனிவர்சிட்டிகளை வந்து கையகப்படுத்துவது, அதில் வந்து தமிழ் பிள்ளைகளுக்கு வந்து சீட்டு கொடுக்காம பண்ணுறது, இந்த மாதிரி பல விதமான கொடுமைகள் இன்னைக்கு நடந்துகிட்ருக்கு. இது போருக்கான தழும்புகளையும் தாண்டி இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் அட்டாக்ஸ். அப்போ இதை பற்றி பேசவே நம்ம யாருமே இல்லாத போது, இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியும் பேச மாட்டேங்குது, இந்தியாவும் பேச மாட்டேங்குது. குறைந்தபட்சம் தமிழகத்தில் இதை நம்ம அடிக்கடி பேசுகிறோம், ஆனால் இதை பற்றி பேச மாட்டேங்கிறோம். இந்த மக்களுடைய இன்றைய பிரச்சனைகளை பற்றி பேச மாட்டோம். ஈவன் அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களை திரும்பி கொடுக்க வேண்டும்ன்ற ஒரு குரல் கூட எங்கேயோ ஐரோப்பாவிலேருந்து வருதே தவிர இங்கிருந்து தமிழ்நாட்டிலேருந்து வரலன்றது தான் வந்து இன்னைக்கு நம்ம வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இதை வந்து பெரிய லெவலில் வந்து பேசணும். பெரிய லெவலில் நம்ம இதை வந்து ஒரு ஹியூமானிட்டேரியன் விஷயமாகவே இதை கன்சிடர் பண்ணணும்.
இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு புதுசாக இருக்குது. நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் புதுசாக இருக்குது. ஊடகங்களே இப்போ இந்தியா மாதிரி ஊடகங்களே அங்கே வந்து சிங்கள இனவாதமாக ஆகியிருக்கிறதாக நம்ம பார்க்க முடியுமா இதில்?
கண்டிப்பாக ஊடகங்களை வந்து அன்னைக்கு அந்த போரோடு அவங்க முடிச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அங்கே ஊடகமாக செயல்படணுன்னாவே நீங்கள் வந்து சில விஷயங்களை பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி வந்து நீங்கள் ரோட்டில் அங்கே நடமாட முடியல. நீங்கள் வந்து நீங்கள் கிளிநொச்சியிலேருந்து ஜாஃப்னா போகிறீங்கன்னா 10 இடத்துல உங்களுக்கு செக்கிங் நடக்குது.
ஓ.
அதுவும் நீ தமிழர்ன்னும் போது 10 இடங்களில் உங்ககிட்ட செக்கிங் நடக்குது, உங்ககிட்ட காசு வாங்குறாங்க, உங்களை வந்து லைசன்ஸை பிடுங்குறாங்க. பல விஷயங்கள் அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஊடகங்கள் வந்து இன்றைக்கி குரல் கொடுக்குற இடத்துல இல்லை, நீதித்துறையே இல்லைன்றேன். அப்போ ஊடகங்கள் எங்கே இருக்க போகுது? இப்போ நீதித்துறையே இல்லை. அப்போது அந்த மக்களுக்காக குரல் கொடுப்பது யார்? இப்போ புலம்பெயர்ந்தவர்கள் எவ்வளோ பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் தமிழகத்துடைய அழுத்தம் இல்லாமல், இந்தியாவுடைய அழுத்தம் இல்லாமல் அந்த குரல்கள் வெளியே கேட்காது. அதனால் தமிழகத்திலிருந்து குரல்கள் எழுந்தால்தான் இந்தியாவின் குரலும் எழும். அப்புறம் இப்போ இருக்கிற பிஜேபி கவர்மெண்ட் இதை பற்றிலாம் எவ்வளோ கவலைப்படுறாங்கன்றது எனக்கு தெரியல. அப்புறம் இன்னொரு ஒரு ஆங்கிள் இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஸ்ரீலங்காவை சைனாக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. இந்தியாவுடைய ஒரு பெரிய ஃபாரின் பாலிசி ஃபெயிலியருன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது இலங்கையை சைனா ஆக்குபை பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் இவங்க பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்போ இன்னைக்கு இந்தியாவுக்கு வந்து ஏன்னா நமக்கு சைனாக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு பெரிய பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நடுவில் அந்த ஹிமாலயாஸ் இருக்கிறதுனால அதை அந்த பக்கத்துலேருந்து உங்களை நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் இந்தியாக்குள்ளே வந்துட முடியாது.
ம்.
அதுதான் நமக்கு வந்து பாதுகாப்பு அரணாக இருக்குது. இல்லைன்னா சைனா இந்நேரத்துக்கு என்றைக்கும் நம்மளை தூக்கிட்டு போயிருப்பான். ஆனால் இந்த பக்கம் சவுத்துலேருந்து இவ்வளோ க்ளோஸ் ஆக்சஸ் கொடுத்து இன்றைக்கி நம்ம பாகிஸ்தான் காஷ்மீரில் பார்க்குறோம். என்னதான் போரை பற்றி பேசினாலுமே காஷ்மீர் பார்டரில் ஊரில் மட்டுமே 200க்கும் அதிகமான வீடுகள் குண்டடிப்பட்டு இப்போ நாசமாயிருக்கு. அதை பற்றிலாம் வெளியே நியூஸ் எதுவும் வரல. எத்தனை பேர் உயிரிழந்தார்கள்னு சரியாக கணக்கு கூட இல்லை.
ம். ஆமா.
அப்போது நாளைக்கு சைனா ஸ்ரீலங்கா பேஸ்லேருந்து அடித்தா எங்கே அடி விழுங்க? முதல்ல இங்கே தான் உழக போகுது, தமிழ்நாட்டில் தான் உழக போகுது.
ஆமா.
அப்போ இவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டரை வந்து இப்போ பண்ணியிருக்காங்க. அவங்களும் பயப்படுறாங்க. ஸ்ரீலங்காவிலே அதுக்கு யாருக்கும் இது கிடையாது. அது ஒரு குடும்பமும் ஒரு இந்த பெரும்பான்மைவாதிகளும் செய்த ஒரு விஷயம். இங்கே எப்படி மோடி வந்து இந்திய நாட்டே தன்னுடைய இதாக வைக்கிறாரோ, அங்கே அந்த மாதிரி ஒரு குடும்பம் பண்ண விஷயத்தினால இன்றைக்கி அப்படி இருக்கு நிலைமை. இன்றைக்கும் வந்து நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ், இந்தியாவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, தமிழர்கள் வந்து ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்ஸ் எல்லாத்துலேயுமே வாழ்கிறோம் அங்கே.
ம்.
அப்போது அந்த தமிழர்களோட குரலை கொடுப்பது தான் இந்தியாவுக்கு நல்லது. அந்த குரலை வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணும்போது அவருடைய இஷ்யூவில் நீங்கள் நிற்கும்போது உங்களுக்கு வந்து அங்கே தமிழர்களுக்கு நல்லதுன்னு நான் சொல்கிறேன். அப்போது ஒரு ஃபாரின் பாலிசியாக கூட இன்னைக்கு இந்தியா இதை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். ஆனால் எனக்கு பாஜக அரசாங்கம் எந்த அளவுக்கு இதை பற்றியெல்லாம் யோசிக்கும்ன்றது எனக்கு தெரியல. அவங்களுக்கும் அந்த நம்பிக்கை இல்லை. நிறைய பேரை நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், அவங்களுக்கும் அந்த நம்பிக்கை கிடையாது. அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கையறு நிலையில தான் இருக்காங்க.
இல்லை, இங்கேயே வந்து பாஜக தமிழர்கள் அப்படி தான் பார்க்குது, ஒரு விரோத மனப்பான்மையை தான் பார்க்குது.
கரெக்ட்.
இதில் வந்து இன்னொரு நாட்டில் போய் செய்யுமாங்கிறதெல்லாம் மிகப்பெரிய.
இப்போது பிரதம மந்திரி அங்கே போயிட்டு வந்திருக்காரு போல இருக்கு. அப்புறம் ஃபினான்ஸ் மினிஸ்டர் போயிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம்.
இவர்களுடைய உண்மையான பிரச்சனையை ஒன்றுமே பேசலை.
ம்.
இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னே வாயை திறந்து பேசலை.
ஆமாம்.
ஸோ அப்போது அப்படி நீங்கள் ஒரு மயான அமைதி இப்போவும் காக்கும் பொழுது நீங்கள் எப்படி தான் வந்து அந்த மக்களுக்கு வந்து இன்றைக்கி நம்ம ஒரு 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 நியாயத்தை கொடுக்க முடியும்? அதாவது நம்ம நடந்து போனதுக்கு நியாயம் கேட்கறது ரெண்டாவது, இன்னைக்கு நடக்கிற அநியாயங்களை நிறுத்துங்கன்னு சொல்கிறோம். இன்னைக்கு எத்தனை கிளென்சிங் அங்கே நடந்துட்டு இருக்குன்றது தான் உண்மை.
உங்களுடைய அருமையான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தீர்கள். பேட்டிக்கு மிக்க நன்றி.
மறுபடியும் இந்த பேட்டிக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் உங்கள் வாயிலாக நான் சொல்லிக்க வேண்டிய விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, ஈழத்தமிழர்களுடைய நிலைமை இன்னைக்கு ரொம்ப மோசமாக இருக்கிறது. அவர்களுடைய வாழ்வாதாரம் மட்டுமல்ல, அவருடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றது. ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நடக்கும் விஷயங்களை, இன்னைக்கு நடக்கும் பிரச்சனைகளை தமிழகம் ஒரு முழு வீச்சோடு கையில் எடுக்க வேண்டும். அதை பற்றி பல இடங்களில் பேசி உலக ஒரு இயக்கங்களின் ஒரு அழுத்தத்தை ஈழத்தின் இந்த இலங்கை அரசாங்கத்தின் மீது கொண்டு வர வேண்டும் என்பது பணியான வேண்டுகோள்.
நன்றி சார்.